ஆனால் என் மீது வழக்கு போட்டவர்கள் என்ன சொன்னார்கள்? நாங்கள் வழக்கை திரும்பி பெற்றுக் கொள்ளுகிறோம், அல்ல என்றால் நீங்களே அந்த வழக்கை குவாஷ் செய்து விடுங்கள், ரத்து செய்து விடுங்கள் என்றார்கள். இதுதான் என்னுடைய வரலாறு, என்னுடைய பாரம்பரியம், என்னுடைய பின்னணி, நான் வந்த வழி. ஆனால் உங்களுடைய பின்னணி, உங்களுடைய வரலாறு, உங்களுடைய பாரம்பரியம் அப்படிப்பட்டதில்லை. மன்னிப்பு கேட்டவர்கள், மண்டியிட்டவர்கள். இந்த நீதிமன்ற ஆணையை படியுங்கள். இது உயர் நீதிமன்ற ஆணை. என்ன சொல்லி இருக்கிறது, போட்ட காவல்துறை அதிகாரி என்ன சொன்னார்கள், எதையும் தெரிந்து கொள்ளாமல் அரை குறையாக Annamalai பேசுவது எந்த விதத்தில் நியாயம்?
வணக்கம். காந்தி வழியில் வந்த அண்ணன் ரவுடி, அதுக்கப்புறம் என்ன சொல்லலாம், குண்டர் சட்டத்தில் உள்ள இருந்த குண்டர் திரு selvaperunthagai அவர்களுக்கு இந்த வீடியோ. அதாவது ஒரு மனிதன் திருந்தி வாழணும் அப்படின்னு நினைக்கிறதுல எந்த விதமான தவறும் இல்லை. திருந்தி வாழ்றதுக்காக தான் இந்த நாடு இருக்கிறது, இந்த அரசியல் அமைப்புகள் இருக்கிறது, அரசியல் சாசனம் இருக்கிறது. எல்லா விதமான சட்டமும் ஒரு குற்றவாளியை திருத்தணுங்கிறதுக்காக தான் ஜெயிலே இருக்கு. ஆனா நீங்கெல்லாம் எப்படிப்பட்ட ஆள்னா, ஒரு போர்வையை எடுத்து அந்த போர்வைக்குள்ள போய் போத்திக்கிறது. Annamalai அண்ணன் நீங்க செஞ்ச குற்றத்தை சொன்னார். நீங்க குற்றமே செய்யாத ஆளே கிடையாது. அதுக்குதான் நீங்க என்னென்ன கேஸ்ல இருந்துலாம் வந்திருக்கீங்கன்னு வெட்ட வெளிச்சமா போட்டிருக்கிறாரு. அதுல பாத்தீங்கன்னா வெடிப்பொருள் வச்சிருந்த கேஸ் எல்லாம் அவங்க மேல போட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் மீறி கடைசியா பேச போனா ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜு மேஜிஸ்ட்ரேட்டை கூட்டிட்டு வந்து, ஒரு மாவட்ட நீதிமன்றத்தோட ரிட்டையர்டு மேஜிஸ்ட்ரேட்டை காங்கிரஸ்ல இருக்காருன்னு சொல்லி அவரை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டு, நான் அவங்க மேல வந்து பிசிஆர் ஆக்டை வந்து மூவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றீங்க. சரி, பிசிஆர் ஆக்ட் எதுக்காக அப்படின்னா அதையும் நீங்களே சொல்றீங்க. இந்த சமூகத்தில் அப்படியே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவங்களுக்கு நியாயம் வேண்டும் என்பதற்காக வச்சிருக்கிற ஆக்ட். நீங்களெல்லாம், அதுவும் குறிப்பாக selvaperunthagai அண்ணா, நீங்கள் கண்டிப்பாக அப்படி ஒடுக்கப்பட்டவர்லாம் கிடையாது. நல்லா பெருச்சாலி மாதிரி இருந்துகிட்டு நிறைய திருடி, அரசியலை பயன்படுத்தி நிறைய திருடி இன்னைக்கு வந்து நல்ல செட்டில்டு லைஃப் வாழ்றவர். உங்களுக்கும் இந்த பிசிஆர் ஆக்டுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா சட்ட ரீதியா இருக்கலாம், ஆனா மனசாட்சி ரீதியா ஒவ்வொரு குடிமகனுக்கும் தெரியும் உங்களுக்கும் பிசிஆர் ஆக்டுக்கும் ஒன்றும் சம்மந்தம் கிடையாது. அது எப்படி இப்போ நீங்க பண்ண குற்றத்தெல்லாம் சொன்னா உடனே நான் வந்து உங்க மேல வந்து ஜாதி வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வந்து நான் உங்களை இது பண்ணுவேன்.
ஏன் அப்படி? அரசியல்ல தானே இருக்கிறீங்க நீங்களும். இன்னைக்கு வந்து எதிர்கட்சியோட வரிசையில் இருக்கிற கட்சியில தானே இருக்கீங்க. ஸ்ட்ரைட்டா வந்து மோதி பாருங்க. மோதி பாருங்கன்னா அரசியல்ல நீங்க பெரிய ஆளா Annamalai அண்ணன் பெரிய ஆளான்னு ஓட்டு வங்கியை வச்சு பாத்திரலாம். திமுகல இருந்து கலண்டு வாங்க, கலண்டு வந்துட்டு பேசுவோம். பேச்சுக்கு ஒரு முறை தலித் தலித் தலித்துங்கிறீங்க. தலித் மக்களை பத்தி என்ன தெரியுங்கிறீங்க. நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க தலித் மக்களுக்கு இது வரைக்கும்? ஏதாவது ஒண்ணு செஞ்சிருக்கீங்களா? இந்த நீங்க இப்படி ஒரு பிரஸ் மீட் கொடுத்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல இருந்து திசை, அதாவது மக்களை வந்து திசை திருப்பணுங்கிற ஒரே ஒரு நோக்கத்துக்காக, இதை வந்து வேற மாதிரி ஒரு டாபிக்கா கொண்டு போகணுங்கிறதுக்காக பேசுனீங்கிறது என்னோட குற்றச்சாட்டு. நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன் உங்க மேல. எப்படி அதாவது நீ எல்லாம் என்ன படிச்சியா என்ன, நீ வா போடு ஒருமையில அந்த மாதிரி எல்லாம் பேசுறதுதான் காந்தி வழியில சொல்லி கொடுத்தாங்களா? காந்தி நீ வாடா போடா அப்படின்னு தான் பேசு அப்படின்னு தான் சொல்லி கொடுத்தாரா? இல்ல குண்டு வைக்கிறதுக்கு சொல்லி கொடுத்தாரா? இல்ல அருவாள் எடுத்து மிரட்டி பெரிய பெரிய ஆயுதங்களை வைத்து, இதெல்லாம் நான் சொல்லைங்க, இதெல்லாம் உங்க கேஸ் ஹிஸ்டரியில இருக்கு. அந்த ஹிஸ்டரி ஷீட்டையும் இதுல வேணா சேர்த்து போடுறோம். அதாவது நாவடக்கம் தேவை. காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தியிடம் கேட்பது இவ்வளவுதான். நல்ல ஒரு மாநில தலைவரை போடுங்க. ஊர்ல உள்ள ரவுடி, குண்டர் சட்டத்துல உள்ள இருந்தவர், இவரெல்லாம் தூக்கிட்டு வந்து உங்க கட்சியில மாநில தலைவரா போட்டீங்கன்னா எப்படி உங்க கட்சி தமிழ்நாட்டுல வளரும் என்பதை ராகுல் காந்தி தான் முடிவெடுக்கணும். கண்டிப்பாக செல்வ பெருந்தகைக்கு நாவடக்கம் தேவை என்று சொல்லிக் கொள்கிறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு என் மேலேயும் ஏதாவது கேஸ் கொடுக்கணும்னா கொடுத்துக்கோங்க. அதை பத்திலாம் கவலைப்படுற ஆள் கிடையாது. அதை பத்தி கவலைப்படணுங்கிற எந்த ஒரு தார்மீகமும் எங்க கட்சிக்கும் கிடையாது. நாங்க அதை என்ன வேணாலும் நாங்க பாத்துக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.